இருக்கு. எனக்கு தெரிஞ்ச அடுத்த வாரம் தரமான சம்பவம் இருக்குது. ஏன்னா வரப்போற வாரத்துக்கான கேப்டன் கண்டிப்பா இந்த வீட்டை ரொம்ப ஸ்ட்ரிக்டா கொண்டு போய் ஆகணும். ஏன்னா இந்த வாரத்துக்கான கேப்டன் கனி அவர்கள் நிறைய ரூல்ஸ் எல்லாம் போட்டு இந்த வீடை கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா கொண்டு போயிட்டாங்க. ஓகேவா? அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தாலும் அவங்க கேங்குன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த அன்பு கேங், அந்த அன்பு கேங் கிட்ட மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இல்லாத மாதிரி நடந்துக்கிட்டாங்க. பட் பல இடங்கள்ல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்க மாதிரி கத்தி கத்தி காமிச்சிட்டாங்க. ஓகேவா? அப்படி இருக்கும்போது வரப்போற வாரத்துக்கான கேப்டன் இந்த வாரம் இருந்த ரூல்ஸையும் சுமந்து கொண்டு போனோம். அது மட்டும் இல்லாம புதுசாவும் ஒரு சில ரூல்ஸை கண்டிப்பா போடுவாங்க. ஏன்னா அவங்க மட்டும் ரூல்ஸ் போட்டாங்கல்ல, அதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்களா, அப்ப நானும் ரூல்ஸ் போடுவேன்னு சொல்லிட்டு கண்டிப்பா ரூல்ஸை போடுவாங்க. அப்படி போடும்போது இந்த வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள் வெடிக்கும். கண்டிப்பா பிரச்சனைகள் வெடிக்கும். அந்த பிரச்சனை எல்லாம் வரப்போற வாரத்துக்கான கேப்டன் எப்படி சமாளிக்க போறாரு, அது எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பார்க்க ஆர்வமா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே காய்ஸ், சின்ன உதவி, மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும், பார்த்து தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாம வரப்போற வாரத்துக்கான கேப்டன்சிக்கு போட்டி போடுற அந்த மூணு பேர் யாரு தெரியுமா? ஒன்னு கனி அவர்கள், இரண்டாவது பிரவீன்ராஜ் அவர்கள், மூணாவது விக்ரம் அவர்கள். இந்த மூணு பேர் தான் அந்த கேப்டன்சிக்கு போட்டி போட போறாங்க. சோ கனி அவர்களை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கே தெரியும் இந்த வாரத்துக்கான கேப்டன், அதனால அவங்க டைரக்டா அடுத்த வாரத்துக்கான கேப்டன்சிக்கு போட்டி போட தகுதி ஆயிட்டாங்க. மீதி ரெண்டு பேர் வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர் செலக்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. யாரு? நம்ம பிரவீன் ராஜும் விக்கல் சுக்ரமும் பெஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்லி செலக்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. நான் காலையிலே சொல்லியிருந்தேன், முதல் ப்ரோமோ ரிவ்யூ எப்பவுமே ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். ப்ரோ ஒஸ்ட் இவங்க எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் இடக்கு முடக்கமாக தான் செலக்ட் பண்ணுவாங்க, ஆனால் பெஸ்ட் பர்ஃபார்மர் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு விக்ரம்க்கு போகும் ப்ரோ. விக்ரம் அவர்கள் இந்த வாரம் தட்டி தூக்குவாங்க, வேணா பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி விக்ரம் அவர்கள் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸை தட்டி தூக்கிட்டாப்ல. என்ன பொறுத்த வரைக்கும் அவர் பெஸ்ட் பர்ஃபார்மர் தான் ப்ரோ. இந்த வாரம் நல்லாவே பண்ணியிருந்தார். போன வாரம் அதுக்கு முந்தின வாரம் கம்பேர் பண்ணும்போது இந்த வாரம் சூப்பராக பண்ணியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்குள்ள நிறைய பேர் மிச்சர் தான் சாப்பிட்டாங்க. நிறைய பேர் இந்த வாரம் வந்து பெருசா வேலை பார்க்கல. மிச்சர்னு சொல்ல முடியாது, சாரி மிச்சர்னு சொல்லிட முடியாது, பெருசா வேலை பார்க்கல. சும்மா பாட்டில் எடுக்க போனா கூட ஆ ரெண்டு பாட்டில் எடுப்போம், ஆ ஒரு நாலு பாட்டில் எடுப்போம், கடச்சா எடுப்போம், கடக்கலனா வேணாம் அப்படின்ன மாதிரி, கிடைக்கலனா வேணாம், அந்த மாதிரி தான் கேம் ஆடிட்டு இருந்தாங்க. ஆனா விக்கல் சுக்கிரம பொறுத்த வரைக்கும் உளுந்து பிறண்டு பாட்டில ஃபுல்லா லாக் பண்ணி ஒரு மாதிரி அள்ளிட்டு வந்தாங்க. வியானாவும் கூட, வியானாவும் விக்கல் சுக்கிரம் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பாட்டில பறக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பிரவீன் ராஜ் அவரையும் கண்டிப்பா பாராட்டி ஆகணும். ஏன்னா அவர் தனியா நின்று அவ்வளவு பாட்டில பறக்கிட்டு வந்தார். கண்டிப்பா பார்த்திருப்பீங்க, தனியா நின்று அவ்வளவு பாட்டில பிறக்கினார். அப்படியே பாஞ்சு போய் குட்டி அணைக்குள்ள விழுந்து அப்படியே மொத்த கேனை அள்ளிட்டு வருவாரு. ஸோ அவருமே பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். பட் நான் என்ன காலைல வீடியோல சொல்லியிருந்தேன்னா, அவர் என் மைண்ட்ல இருக்காரு, ஆனா நான் அவரை பெஸ்ட்னு சொல்ல மாட்டேன், நீங்களே சொன்னா கூட சொல்ல மாட்டேன். ஏன்னா அவர் நேற்று நைட்டு பண்ண ஒரு விஷயம் எனக்கு பிடிக்கல. ஏதோ அவர் ஒரு டபுள் கேம் ஆடுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஒரு மாதிரி சைலண்டா ஒரு பிளே கொடுத்துட்டு இருக்காரு அந்த வீட்டுக்குள்ள. சைலண்டா அப்படியே ஒரு மாதிரி அப்படியே போயிட்டு டப்புன்னு ஒரு ஒரு பிளே பண்ணிட்டு இருக்காரு. நேற்று தான் அது என்னால கவனிக்க முடிஞ்சுச்சு. சரி ஓகே, ஒரு நாள் மாட்டுவாப்ல. ஸோ மொத்தத்தில் இந்த வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா ரெண்டு பெஸ்ட் பர்ஃபார்மர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதுதான் பிரவீன் அண்ட் விக்ரம். நிறைய பேர் ஆக்சுவலாக வியானாவுக்கும் கொடுத்துருந்தாங்க, வியானாவும் நல்லா பண்ணீங்கன்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் வியானாவும் நல்லா பண்ணாங்க. மற்றபடி பார்க்கும்போது எல்லாருமே சரி சமமாக தான் இருந்தாங்க. மற்றபடி யாரையுமே நம்ம குறைச்சி ஏற்றி சொல்ல சொல்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை, எல்லாமே சரிசமமாக பண்ணியிருந்தாங்க. சரி ஓகே, இந்த மூணு பேர்ல யார் கேப்டனா வந்தா நல்லா இருக்கும், மற்றபடி யார் கேப்டனா வந்தா என்னென்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயத்த மொத்தமா பார்த்துடலாம். ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் இந்த மூணு பேர்ல விக்கல்ஸ் விக்ரம் வந்தா நல்லா இருக்கும். என்னோட இதை நான் சொல்றேன்ப்பா, உடனே யாரும் ஏதோ தூக்கிட்டு வந்து என்ன போட்டு அடியேட்டு அடிக்கூடாது சொல்லிட்டேன். கமாண்ட் செக்ஷன் வந்து எவனா என்னத்தை அடிச்சுன்னா வெளுத்து போடுவேன், சத்தம் கட்டாம கிடக்கணும் சரியா? நான் என்னோடதை சொல்றேன். என்னோடது நான் பார்க்கும்போது என் சைட்ல இருந்து நான் கவனிக்கும் போது விக்கல்ஸ் விக்ரம் வந்தாருன்னா கண்டிப்பா இந்த வீட்டுல பெரிய பெரிய சண்டைகள் வராம ரொம்ப காமா, சண்டைகளே வந்தா கூட தனியா கூட்டு போய் உட்கார வச்சு அப்படியே பேசி அப்படியே தடவி கொடுத்து கூட்டு வந்துருவாருன்னு எனக்கு தோணுது. நான் அவர் பேசுற விஷயங்கள்லாம் அப்படிதான் இருக்குது. பட் இன்னொரு சைடு லைட்டா யோசிக்க வேண்டி இருக்குது. என்னன்னா அவர் ஒரு மாதிரி இலகுன மனசா இருக்கார். யாரா அழுதுட்டாலோ இல்ல ஒரு மாதிரி யாரா கொஞ்சம் இது பண்ணி பேசிட்டாலோ ஒரு மாதிரி அண்ணன் வந்து அப்படியே மெழுகா உருகிடுறாப்புல. அந்த வகையில் விக்கல் விக்ரம் எப்படின்னு தெரியல. பட் என்னோட இதுல இருந்து பார்க்கும்போது விக்கல் விக்ரம் கொஞ்சம் ஓகேவா இருப்பாரு. மற்றபடி இப்போ டாஸ்க்குன்னு வந்துச்சுன்னா யார் வின் பண்ணுவான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டாஸ்க் பிசிக்கல் டாஸ்க்னு ஒன்று வச்சாங்கன்னா கண்டிப்பாக பிரவீன் ராஜ் வின் பண்ணிடுவார். பிசிக்கல் டாஸ்க்னு ஒன்று வச்சாங்கன்னா பிரவீன் ராஜ் வின் பண்ணிடுவாரு. நீங்க கேட்கலாம் ப்ரோ, அப்போ யார் இன்னும் கேப்டனு தெரியாதா ப்ரோன்னு கேட்டீங்கன்னா, நோ ப்ரோ, தெரியாது ப்ரோ, அது இன்னும் ரிவீலே பண்ணல ப்ரோ. அது இன்னைக்கு நைட் இந்த டாஸ்க் வைக்க போறாங்களா இல்லை நாளைக்கு வைக்க போறாங்களான்னு தெரியல. மேபி இன்னைக்கு வச்சிருந்தா நியூஸ் வெளியே வந்திருக்கும். பட் எனக்கு எந்த ஒரு நியூஸுமே வரல. அப்போ எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கான ஷூட்ல போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். அப்போ நாளைக்கான எபிசோட் நாளைக்கான லைவ்ல நம்ம பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேபி நைட்டு அப்டேட் கிடைச்சா கூட நைட்டு நான் லைவ் வரும்போது உங்களுக்கு அதை ரிவீல் பண்ணிடுறேன். பட் இப்போ வரதுக்கு எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லை. ஸோ பிசிக்கல் டாஸ்க்னு வச்சா பிரவீன் ராஜ் அவர்கள் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேபி கனி அவர்கள் கொஞ்சம் டஃப் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. பிசிக்கல் டாஸ்க்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்டா நின்று ஹோல்ட் பண்றது, இல்லை கொஞ்சம் வெயிட் ஹோல்ட் பண்றது, இல்லை வேற மாதிரி டாஸ்க் வச்சா நம்ம விக்கல்ஸ் விக்ரமும் பயங்கரமா போட்டி போடுவார். யாருமே இங்கே குறைஞ்ச ஆட்கள் கிடையாது. கனி அவர்களும் போட்டி போடுவாங்க. பட் கொஞ்சம் ரன்னிங் மாதிரி அந்த மாதிரி கொஞ்சம் வச்சா எனக்கு தெரிஞ்சு பிரவீன் ராஜ் அவர்கள் தான் வின் பண்ணுவான்னு எனக்கு தோணுது. இல்லை மைண்ட் கேம் ஏதாவது வைக்கிறாங்க, பிரெயின் சம்பந்தப்பட்ட கேம் வச்சாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கனி அவர்கள் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்தது விக்கல் விக்ரம் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. சொல்ல முடியாது, பிரவீன் ராஜும் வின் பண்ணுவார். ஏன்னா அவரும் குறைஞ்ச ஆள் கிடையாது, ஏகப்பட்ட திறமையை உள்ள செதுக்கி வச்சிருக்காப்ல. ஸோ மொத்தத்தில் இவங்க யார் யார் எப்படி வின் பண்ணுவான்னு எனக்கு தெரியல. பட் விக்கல்ஸ் விக்ரம் வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டேன். அடுத்ததா திரும்ப கனி அவர்கள் வந்தா எப்படி இருக்கும்? இதுக்கான ஆன்சர் நீங்க கமெண்ட்ல போட்டுருங்க. பட் ஏன்ட்ட கேட்டீங்கன்னா திரும்பியும் கனி அவர்கள் வந்தாங்கன்னா நல்லா இருக்காது. ஆல்ரெடி இந்த வாரம் பண்ண கேப்டன்சிக்கே நாளைக்கு சேதனங்கிட்ட என்னென்ன அடி வாங்க போறான்னு எனக்கு தெரியல. ஏன்னா சேதனை என்ன மூட்ல வராரு, கடும் கோபத்தில் வராரா, காடை கிட்ட தூக்கிட்டு வராரா, இல்லை காடெலாம் தூக்கிட்டு வராம சாக்லேட்டு ஆரஞ்சு பழம் பப்பாளி பழம்னு வாங்கிட்டு வந்து கொடுக்க போறாரு நமக்கு தெரியல. என்ன நடக்க போன்னு நமக்கு தெரியல. ஓகேவா? அந்த வகையில் சாட்டர்டே சண்டே தான் கனியவர்களுக்கான கேப்டன்சிக்கு பாசிட்டிவா நெகட்டிவானு நமக்கு தெரியும். பட் நம்ம சைட்ல இருந்து பார்க்கும்போது கொஞ்சம் நெகட்டிவ் இருக்க தான் செய்யுது. பல இடங்கள்ல சிங்கி அடிச்சிருக்காங்க, பல இடங்கள்ல இந்த பக்கம் பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க, இந்த பக்கம் தடவி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அது செட் ஆகாது. எஃப்ஜே ஒரு தப்பு பண்ணா விட்டுறாங்க, விஜே பாரு தப்பு பண்ணா பிடிச்சி போட்டு அடிக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இவங்க வந்து கொஞ்சம் பயாஸ்ட் கேப்டனா தான் இருந்தாங்க. அதனால இவங்க திரும்ப வந்தா நல்லா இருக்காதுன்னு எனக்கு தோணுது, நல்லா இருக்காதுன்னு எனக்கு தோணுது. அடுத்த கட்டமா பிரவீன்ராஜ் வந்தா எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, பிரவீன்ராஜ் ரொம்ப பயாஸ்டா மாறுவார். அது மட்டும் இல்லாம அவர் கையில இருக்க பவரை ரொம்ப ஒரு மாதிரி அக்ரஸிவா யூஸ் பண்ணுவாருன்னு எனக்கு தோணுது. என்ன ப்ரோ இப்படி பேசுற அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் கவனிச்ச வரத்துக்கு அவருக்குள்ள அந்த ஒரு கேரக்டர் இருக்கு. நீங்க நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும், அவருக்கு ஒரு பவர் கிடைச்சிட்டுனா கண்டிப்பா சொல்ற ரொம்ப அக்ரஸிவா இருப்பாரு. ஸோ அந்த வகையில பவர் கிடைச்சிச்சுன்னா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையுமே வச்சு செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. ஸோ நிறைய இருக்குது, நிறைய நிறைய சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாம நம்ம விஜே பாரு பயங்கரமா யூஸ் பண்ணிப்பாங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், பிரவீன்ராஜ் கடந்த ஓரிரு நாட்களா ஃபுல்லாவே விஜே பார்ட்டு தான் பயங்கரமா பேசிட்டு சுத்திட்டு இருக்காப்ல. முக்கியமா அந்த பாட்டல் டாஸ்க்ல அவங்க வந்து ரம்யாவை வின் பண்ண வச்சு ரம்யா கிட்ட இருந்து எப்படியா காயினை வாங்கிடணும்னு சொல்லிட்டு பயங்கரமான மாஸ்டர் பிளான்லாம் போட்டு ரம்யா கிட்ட இருந்து பதிமூணு காயின் வாங்கினாப்ல கடைசி நாள், நீங்க கவனிச்சிருப்பீங்க. அது மூலமா தான் வின் பண்ணி டீலக்ஸ் ரூம் வேற போறாப்ல. ஐயோ, இங்க இன்னொரு ஆப்ஷன் இருக்குல்ல, பிரவீன்ராஜ் எப்படி எனக்கு புரியல காய்ஸ். பிரவீன்ராஜ் டீலக்ஸ் ரூமுக்கு போறாரு. ஆமா, அவர் வின் பண்ணி டீலக்ஸ் ரூமுக்கு போறாரு. டீலக்ஸ் ரூம்ல உள்ள ஒருத்தவங்க கேப்டன் ஆக முடியாது, பிபி ஹவுஸ்மேட் தான் கேப்டன் ஆக முடியும். அப்ப என்ன நடக்கும் காய்ஸ்? எனக்கு ஒன்றும் புரியலையே. டீலக்ஸ் ரூம்ல உள்ளவங்க கேப்டன் கிடையாது, கேப்டன் பதவி பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் மட்டும் தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது பிரவீன் ராஜ் அவர்கள் அதிகப்படியான காயின் வச்சிருந்ததால அவங்க வந்து டைரக்டா நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் வாங்கிட்டு அடுத்த வாரத்துக்கான அந்த டீலக்ஸ் ரூமுக்கும் ஸ்வாப் ஆகுறாங்க. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி கேப்டன் ஆவாரு? ஒருவேளை கேப்டன் ஆயிட்டா டீலக்ஸ் ரூமுக்கு ஸ்வாப் ஆக மாட்டாருன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா பிக் பாஸ் இந்த இந்த வருஷம் பிக் பாஸ் ரொம்ப குழப்புது ப்ரோ. எபிசோட்ஸ் எடிட் சரியில்லை, ப்ரோமோ எடிட் சரியில்லை, லைவ் ஒரு மாதிரி அப்பப்போ பஃபர் ஆகுது, ஸ்டக் ஆகுது, ஒரு மாதிரி கரகரன்னு கோடு ஓடுது, ஏதோ லைவும் சுத்தமாக சரியில்லை, நிறைய மிஸ்டேக்கோட தான் போயிட்டு இருக்கேன். ப்ராப்பரா ஒரு ஒரு ஃபார்மேஷன் இல்லை. ஒரு விஷயத்தை இவங்க கையில் எடுத்தாங்கன்னா அந்த விஷயத்தை ஒரு மாதிரி பண்றாங்க, அதுலேயே அவங்களுக்கு ஒரு குழப்படி வந்து அந்த விஷயத்துல ஒரு மாதிரி பல்ட்டி அடிச்சு பல்ட்டி அடிச்சு தான் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கு, நிறைய நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இது எப்படி பண்ண போறாங்கன்னு தெரியல. ஒரு டீலக்ஸ் ரூமுக்கு போற ஒரு நபரை எப்படி இவங்க ஃபர்ஸ்ட் தேர்ந்தெடுத்தாங்கன்னு எனக்கு ஐடியா இல்லை. இது என்ன கதைன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் பிரவீன் ராஜ் அவர்கள் வந்தால் ரொம்ப அக்ரஸிவா அண்ட் பாரு கையில் போய் மாட்டிப்பாங்கன்னு எனக்கு தோணுது. பாரு ரொம்ப ஈஸியாக கையில் போட்டு ஒரு கேம் ஆடிடுவாங்கன்னு எனக்கு தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, இந்த மூணு பேர்ல எந்த ஒரு நபர் கேப்டன் வந்தா வரப்போற வாரம் நல்லா இருக்கும், ஒரு மாதிரி நீட்டா ரூல்ஸ் எல்லாம் போட்டு மொத்த வீடியோ பயங்கரமாக கொண்டு போவாங்க, பார்க்க நல்லா இருக்கும்னா யாரை சொல்லுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன கேட்டால் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் யார் கேப்டனாக வந்தாலும் இப்படி தான் இருக்கும் ப்ரோ. யார் கேப்டனாக வந்தாலும் இந்த வீட்டுக்குள்ள ஒரு வகையான ட்ராமா மட்டும் தான் ஓடுமே தவிர பெருசாக கரெக்டான அந்த கேப்டன்சிக்கான ஒரு ஒரு பவர் அங்கே ஏன் நம்ம கண்ணுக்கு தெரியாது. லாஸ்ட் சீசன் தீபக் அவர்கள் ஒரு ஸ்டாண்டர்ட் செட் பண்ணிட்டு போயிட்டார். அது எனக்கு யார் கேப்டன் கேப்டன்சி பண்ணாலுமே தீபக் அவர்கள் தான் ஞாபகம் வராப்ல. ஏன்னா அவர் எல்லா இடத்துலையுமே கண்ணு வச்சு பார்த்தாரு ப்ரோ. ஷூ அடுக்கு, துணி அங்க போடு, பேக் அங்க போடு, எல்லாம் நீட்டா இருக்கணும், கிச்சன் அங்க போய் இது பண்ணு அதை பண்ணு, தோட வாங்கு பெருக்குன்னு எல்லா இடத்தையுமே நீட்டா வச்சிருந்தார். எல்லா இடத்துக்கும் தனித்தனி ஆள் பிரிச்சு விட்டு அதை பார்க்கறதுக்கு ஒரு ஆள் வச்சு ஒரு மாதிரி பயங்கரமா பண்ணாப்ல. அது மட்டும் இல்லாம ரெண்டு வீட்டுல பிரச்சனையா ரெண்டு சைடும் கேட்டு இந்த முடிவு அப்படின்னு பயங்கரமா பண்ணாப்ல. உண்மையா நல்லா பண்ணாப்ல. பிக் பாஸ் கூட பாராட்டியிருப்பாங்க. ஸோ அந்த வகையில யார் கேப்டன்சிக்கு வந்தாலும் எனக்கு தீபக் அவர்கள் மாதிரி பண்றதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நாளைக்கு டபுள் எக்ஷனா அடுத்த வீடியோல பார்க்கலாம்.